لا إله إلا الله محمد رسول الله. لا إله إلا الله محمد رسول الله. لا إله إلا الله محمد رسول الله.
வலைக்கும் சலாம் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஆரிராரோ 6 லட்சம் கிளி செம்பவள தோட்டத்திலே சீராளும் கண்ணுறங்கு குருத்துவால தொட்டினிலே குதித்தாடும் பாலகனே மாம்பழத்து மேனியனே மகிழ்வோடு கண்ணுறங்கு. ஹஸ்பி ரப்பி சல்லல்லாஹ் மா ஃபி ஹல்பி ஹைருல்லாஹ் நூறு முஹம்மது ஸல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ். தம்பி தூங்குறாங்க, யாரும் சத்தம் போடக்கூடாது. அப்பம்மா கிட்ட போங்க, கதை சொல்லுவாங்க, போய் கேளு. வாங்க வாங்க பசங்களா, நபிமார்கள் கல்சரம். மா டீ போட. ரஜியா, டீ தூள் டப்பா எங்க இருக்கு? பச்சை டப்பால வச்சிருக்க துஃபைலா.
கூட்டு குடும்பத்தோட அழக பாத்தீங்களா? கூடி வாழ்ந்தால் கோடி நன்மைகளை புரிஞ்சுக்கிட்டு அன்னைக்கு கூட்டு குடும்பமா தான் வாழ்ந்தாங்க. வேலையோட கஷ்டம் தெரியாது. எந்த நேரமும் வீடு கலகலப்பா இருக்கும். புள்ள அழுவுனா பசியில அழுவுதா, தூக்கத்துல அழுவுதா, வயிறு வலியான்னு பெரியவங்களே சொல்லிடுவாங்க. இன்னைக்கு கூட்டு குடும்பம் குறைஞ்சு போச்சு. எல்லாமே தனித்தனியா தான் வாழ ஆசைப்படுறாங்க. பேச்சு குறைஞ்சு போச்சு. கலகலப்பு கை கலப்பா மாறிடுச்சு. சமாதானம் செய்ய கூட ஆள் இல்ல.
நாங்க எடுத்துக்கோங்க. சிம்பிளா ரசம் வைப்பது எப்படி? ரசம் வைப்பதே சிம்பிள். ரசம் வைப்பதே சிம்பிள் தானே, இதுல என்ன சிம்பிளா ரசம்? எதுக்கோ பார்ப்போம். புளிய கரைச்சி தக்காளியை பிணைஞ்சு கொதிக்கிறதுக்கு முன்னாடி எடுக்கணுமா? அவ்வளோதானா? நான் என்னமோ நினைச்சேன். புள்ளைய தூங்க வச்சுட்டு அப்பதான் ரசம் வைப்போம். உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி எங்க போச்சு? கத்திரிக்காய் கூடையில தூங்க போச்சு. கத்திரிக்காய் எட்டி ஒதுக்கு அழுதுடுச்சு. அம்மா வந்து கொஞ்ச நேரம் சிரிச்சிடுச்சு. ஆஹா ஆஹா.
என்னது, அம்மா வந்து கொஞ்ச நேரம் சிரிச்சிருட்டா, பயந்துருச்சு. இப்பதான் வீட்டுக்கு ஒரே பிள்ளைதான். முன்னாடி நாம் இருவர் நமக்கு இருவர், அப்புறம் நாம் இருவர் நமக்கு ஒருவர். இனிமே நாமே குழந்தை. நமக்கு ஏன் குழந்தைன்னு சொன்னாலும் கூட ஆச்சரியம் இல்ல.
டாக்டர் வாங்க.
எந்திரிச்சு உட்காருங்க. உடம்புக்கு என்ன செய்யுது?
ராத்திரியில தூக்கமே வர மாட்டேங்குது டாக்டர்.
சரி, நாக்க நீட்டுங்க, நல்லா நீட்டுங்க, கையை காட்டுங்க. குமட்டல் இருக்கா?
இருக்கு டாக்டர்.
தலை சுத்தல் இருக்கா?
இருக்கு டாக்டர்.
கை கால் வலி இருக்கா?
இருக்கு டாக்டர்.
ஒண்ணுமில்ல, வாயுவும் பித்தமும் சேர்ந்து இருக்கு. உருளைக்கிழங்கும் வாழைக்காவும் சேர்த்துக்கலாம். வாரத்துக்கு ஒரு தடவை எண்ணெய் தேய்ச்சி குளிங்க, எல்லாம் சரியாயிடும்.
சரி டாக்டர்.
நோயாளியை தேடி டாக்டர் வீட்டுக்கு வந்தாரு. கனிவா பேசி குறைவா மருந்து தந்தாரு.
அப்பா, உங்களுக்கு டாக்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டேன். நான் ரொம்ப ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்டதால 46வது டோக்கன் தான் கொடுத்துருக்காங்க. அதனால நாளைக்கு நாம டாக்டர் போய் பார்க்கிறோம். ரெடியா இருங்க.
சரிப்பா. வணக்கம் சார்.
என்ன பண்ணுது?
கால் வலி தாங்க முடியல. கால் நரம்புல வலி அதிகமா இருக்கு. பசியே இல்ல, ஒரே ஏப்பமா வருது. மூச்சு விட்டா நெஞ்சு வலிக்குது டாக்டர்.
திரும்புங்க. ஆர்த்தோ டாக்டர் கால் வலிக்கு மாத்திரை எழுதிருக்கேன், டானிக் எழுதிருக்கேன், வலிக்கு ஆயின்மெண்ட் எழுதிருக்கேன். அதை கால் வலி இருக்கும்போது நைட்ல அப்ளை பண்ணுங்க. வலி குறையலைன்னா மறுபடியும் வாங்க, ஒரு எக்ஸ்ரே எடுத்து பார்ப்போம். நரம்பு வலின்னு சொன்னீங்கல்ல, அதுக்கு ஒரு நியூராலஜி போய் பாருங்க, கேஸ்ட்ராலஜி போய் பாருங்க. வயிறு சொன்னீங்கல்ல, கேஸ்ட்ராலஜி போய் பாருங்க. பெயினா இக்னோர் பண்ணக்கூடாது, கண்டிப்பா கார்டியாலஜி போய் நீங்க பார்க்கணும்.
சார், இந்த மாத்திரை எப்படி சாப்பிடுறது? சாப்பாட்டுக்கு முன்னாடியா பின்னாடியா?
சாப்பாடா? உங்களுக்கு சாப்பாடே இந்த மாத்திரை தான்.
கை, கால், நரம்பு, வயிறு இதெல்லாம் ஒரே உடம்புல தானே இருக்கு. போக போக விரலுக்கு ஒரு டாக்டர், நகத்துக்கு ஒரு டாக்டர்னு போனாலும் போவோம்.
சொல்லலாம். வாங்கம்மா வாங்க, உட்காருங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் வரது இல்லையா? யாரோ மூணாம் மனுஷன் மாதிரி வரீங்க. ஏன் ஆமினா வரல? உடம்பு சரியில்ல, அதனால வரல. தாங்க சர்பத்து குடிங்க. பசி வந்தாச்சுமா, வாங்க சாப்பிடலாம். சோறு வச்சுக்கோங்க. கொஞ்சம் தால்ச்சா தாங்கம்மா. சோறு வச்சுக்கோங்க. போதுமா? கொஞ்சமா வச்சுக்கோங்க. போயிட்டு வரேம்மா. வாங்கம்மா.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
எப்படி இருக்கீங்க? உங்க வீட்டுக்கு தான் கல்யாணத்துக்கு அழைக்க வரலான்னு இருக்கோம். சரி, உங்க வீட்டுல இருக்கீங்களா தெரியல, ஆன்லைனுக்கு வரவே இல்லை. என்ன உடம்புக்கு இது சரியில்லையா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, உடம்பு சரியில்லைன்னா சேட் எமோட் போட்டு ஸ்டேட்டஸ் வச்சிடுவேன். நான் ஷாப்பிங் போயிருந்தேன்.
சரி, நான் போன்ல உங்களை கூப்பிடுறேன், வாட்ஸ்அப்ல பத்திரிக்கை அனுப்புறேன், கண்டிப்பா வரணும்.
சரி சரி.
நிக்கா முடிஞ்சது யாரும் போயிடாதீங்க, வெளியில கையில சாப்பாடு தரோம், வாங்கிக்கோங்கம்மா.
அப்ப உள்ள விருந்தே விருந்துதான். பக்கத்துல இருந்து பார்த்து பார்த்து பரிமாறி நலம் விசாரிச்சு வாசல் வர வந்து வழி அனுப்பும் அழகே தனிதான். அன்னைக்கு விருந்தினாலே பந்தி, இன்னைக்கு கையில பந்தி. உபசரிப்புங்கிறது உள்ள வாங்க, வாங்கிட்டு போங்க, அவ்வளவுதான்.
பாத்திமா, ஏமா அந்த மல்லிகை லிஸ்ட் மசாலா கடைக்கு போயிட்டு வரேன். மசாலா கடையா? இன்னைக்கு நேத்தா வாங்குறோம், எங்க வாப்பா காலத்துல இருந்து வாங்குறோம். பாத்திமா, ஆன்லைன்ல ஆயில் விலை கம்மியா இருக்குப்ல, வாங்கலாமா? கடையில 200 ரூபாய், இங்க வெறும் 199 ரூபாய். டெலிவரி சார்ஜ் எல்லாம் தனி. இப்ப யாரு கடைக்கு போய் வாங்குறா? எல்லாம் வீட்டுக்கே வந்துருது.
வித்தியாசத்தை பாத்தீங்களா? இங்க 200 ரூபாய், அங்க 199 ரூபாய். சிப்பிங்க்கு 50 ரூபாய் போட்டு 249 ரூபாய்க்கு வாங்குவான். முகத்துக்கு நேரா மாமா நானா அப்பான்னு உறவு கொண்டாடிய பழக்கமெல்லாம் பாழா போச்சு. அந்த கடையும் கொஞ்சம் கொஞ்சமா காணாம போச்சு. மனுஷங்களை பார்க்காம இப்படி போனை பார்த்து வாழ்றோமே, நாளைக்கு நல்லது கெட்டதுன்னா அக்கம் பக்கத்துல வராம ஆன்லைன் காரன் வருவான்.
யுஸ்ரா, இங்க வாமா. வரேம்மா. நிறைய சோறு மிஞ்சி போச்சு, நான் வச்சு தரேன். உங்க நானா ஊடு, பக்கத்து வீட்டு முத்தாச்சி ஊடு, உங்க மாமா ஊடு, எல்லாருக்கும் போய் கொடுத்துட்டு வா. கொடுத்துட்டு வரேம்மா. அம்மா மிஞ்சிய சாப்பாடு, அம்மா மிஞ்சிய சாப்பாடு என்னம்மா செய்யறது?
எதுக்கு இவ்ளோ பெரிய டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் வாங்கி போட்டேன்? எல்லாத்தையும் தனித்தனி பாக்ஸ்ல போட்டு ஸ்டோர் பண்ணி வை. ஓவன்ல ஸ்டோர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ஒரு வாரத்துக்கு வரும். உணவை அக்கம் பக்கத்துல கொடுக்கறதால உறவுங்கிறது பலமா தான் இருக்கும். எதையுமே கொடுக்காம ஃப்ரிட்ஜ்ல ஸ்டோர் பண்ணி உடம்புல நோயும் ஸ்டோர் ஆயிடுச்சு. கருமித்தனம் தான் மேலோங்கி போச்சு.
தாவித்தங்க ஆளே காணும்.
காலையில சாப்பிட்டுட்டு வெளியே விளையாட போனான். அப்புறம் மதியானம் சாப்பாடுக்கு வந்தான். அதுக்கப்புறம் ஆளே காணோம், ஒரே விளையாட்டு தான்.
காலையில போன் எடுத்தவன் இன்னும் வைக்கல, உட்காந்த இடத்த விட்டு இன்னும் எந்திரிக்கல. போடா ஓ, எந்திரிச்சு வெளியில போய் மனுஷன் முகத்தை பாரு. எப்ப பாரு போனை கையில வச்சு தன்னால பேசுறது, தன்னால சிரிக்கிறது. எந்திரிச்சு போய் வெளியே விளையாடுதான்.
அந்த காலத்துல பிள்ளைங்க மழையில நனைஞ்சி வெயில காஞ்சி ஆரோக்கியமா இருந்தாங்க. இப்ப பாருங்க பிள்ளைங்களை, மழை பெஞ்சா சளி பிடிக்கும், வெயில் அடிச்சா ஜுரம் வரும். 6 வயசுலே கண்ணாடி, 10 வயசுலே சுகர், ஓடாம ஆடாம பிராய்லர் கோழி மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் சின்ன வயசுலயே ஒபேசிட்டி வந்துருது.
சோறுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். முதல் நாளைக்கு கட்டி சோறு, கருவாடு, உருளைக்கிழங்கு இருந்து தின்பண்டம், முறுக்கு, கொலக்கட்டை, அப்புறம் பணியாரம் எல்லாம் எடுத்து வச்சுட்டேன்.
அப்போ அடுத்த 2 நாளைக்கு எங்க சாப்பிடுறது?
கொஞ்சம் சாமான் மட்டும் எடுத்து வச்சுட்டேன். அங்க போய் நான் ஹாப்பியா தின்னுக்கலாம்.
ஆமா ஆமா, அதுவும் சரிதான்.
டூருக்கு சாக்கெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். Bingo, cookies, Frooti, chocolate, donut எல்லாம் எடுத்து வச்சுட்டேன்.
அப்பா சாப்பாடு ஹோட்டல்ல சாப்பிடலாம்.
எதுக்கு அங்கெல்லாம் போய் சாப்பிடணும்? ஜிப்டோல ஆர்டர் பண்ணிக்கலாம்.
நம்ம இருக்கிற இடத்துக்கு அவங்க வருவாங்களா?
இப்பதான் அமேசான் மார்ட்ல இருந்தா கூட லொகேஷன் அனுப்புனா ஃபோன் டெலிவரி பண்ணுவாங்க. கவலையா விடலாம்.
ஆமா ஆமா, நீ சொல்றதும் சரிதான். நொறுங்க தின்னா 100 வயசுங்கிறது பழமொழி. குடும்பத்தோட உட்கார்ந்து ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டதெல்லாம் பழைய காலம். இப்ப எல்லாமே ஃபாஸ்ட் தான். சாப்பிடறது கூட ஃபாஸ்ட் ஃபுட் தான். அதனால 72ல இருந்து 80 முறை துடிக்கும் இதயம் ஸ்பீடா 100ல இருந்து 110 வரை துடிக்குது. அதனால டெத்தும் ஃபாஸ்ட்ல தான் இருக்கு. 30 40 ஏன் 20 10 வயசு பள்ளி குழந்தைகளுக்கு கூட ஹார்ட் அட்டாக் வரத நியூஸ்ல பாக்குற காலமாயிடுச்சு. நான் உங்களை யாரையும் பழைய காலத்துக்கு போக சொல்லல, போகவும் முடியாது. அதை தாண்டி ரொம்ப தூரம் வந்துட்டோம். நாம நினைச்சா நம்ம வாழ்க்கைய ஆரோக்கியமானதாகவும் அமைதியானதாகவும் மாத்திக்கலாம். கொஞ்சம் பழச திரும்பி பார்க்கலாமா?
ربنا يا ربنا، ربنا يا ربنا، ربنا يا ربنا، ربنا يا ربنا.